Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்போ கருத்து கந்தசாமிகளை நிறைய உருவாக்கக்கூடியது யூடியூப். அதனால் இந்த கந்தசாமிகள் பட்டியலில் நானும் சேர்கிறேன். ஏன்னா எங்கிட்ட பலர் வந்து கேட்டாங்க, அதாவது trump tariff ஐ பற்றி நீங்கள் ஏன் இன்னும் பேசவில்லை அப்படின்னு சொல்லி. பாவம் நம்ம செய்திகள் சிந்தனைகளில் கூட இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ஏதோ ட்ரம்ப்போட டேரிஃபுக்கும் ஏதோ எனக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிற மாதிரி, ஏதோ அவர் எங்கிட்ட கேட்டு தான் trump எல்லா முடிவும் எடுக்கிறாருன்னு உலகம் நம்புறது போல இருக்குது. பரவாயில்ல, அவர்களுக்காக சொல்கிறேன், எனக்கு அதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். நான் சொல்லி அமெரிக்க அதிபரே கேட்கிறார் அப்படின்னா எனக்கு என்ன கஷ்டம்? நானும் நம்ம சோ சார் மாதிரி சொல்லிட்டு போகிறேன், எங்கிட்ட கேட்டு தான் உலகமே நடக்கிறதுன்னு சொல்லிட்டு போகிறேன். நமக்கு அதில் என்ன நஷ்டம்? நமக்கு அதில் ஒரு பெருமை தான். ஸோ அந்த பீத்த பெருமையுடன் இந்த விஷயத்தை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ட்ரம்ப்போட tariff பற்றி பலவிதமான விவாதங்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப்போட டேரிஃபை பார்த்தாச்சுன்னா அவர் அமெரிக்காவுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். தப்பு இல்லை. இப்போ நான் என்ன நினைப்பேன், நான் இந்த நாட்டோடு தலைவராக இருந்தால் இந்த நாட்டுக்கு சாதகமாக சூழலில் இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைப்பேன். அப்படி தானே modi நினச்சிக்கிட்டு இருக்கார், அப்படி தான் அவர் இந்த நாட்டை நடத்துகிறார். ட்ரம்ப்போடு டேரிஃபை வந்து ஏன் modi எதிர்க்கவில்லை அப்படின்னு ஒரு 10 பேர். ட்ரம்ப்போடு டேரிஃபில் எந்தெந்த விஷயங்கள் இப்போ அவருக்குள்ள நாட்டின் நலனுக்கு பாதிக்கக்கூடிய விஷயத்தை நீ செய் அப்படின்னு சொன்னால், modi சொன்னால் trump கேட்பாரா? கேட்க போகிறதில்லை. அதே நேரத்தில் america நம்ம நாட்டுகிட்ட வந்து சொல்லிச்சு, ரஷ்யாவில் நீ எண்ணெய் வாங்காதே. நம்ம வாங்காமல் இருந்தோமா? நம்ம வாங்க தான் செய்தோம். நீ கேட்க கேட்க, நீ ஒவ்வொரு தரம் கேள்வி கேட்க கேட்க கூட 10 கப்பல் எண்ணெயை நம்ம வாங்கணும். ஏன்னா நமக்கு நம்ம நாட்டுக்குள்ள நலன் முக்கியம். ஸோ அதனால ட்ரம்ப்போடு டேரிஃபை வைத்து கொண்டு இந்த ஊரில் வந்து இந்த பூச்சாண்டி அரசியல், இந்த வாய்க்கு வந்துடுறது, அந்த கருத்து கந்தசாமி வேலைகளை பார்ப்பதுங்கக்கூடியது இப்போ ஒரு வழக்கமாகி போச்சு. ஸோ இப்போ trump டேரிஃப்னால இந்தியாவுக்கு என்ன இம்பேக்ட் இருக்கும்? எஸ், ஷார்ட் டேர்மில் சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் சொல்லுவாங்க, இந்த டேரிஃப்னால எங்களுக்கு வந்து பாதிப்புக்கு நம்ம உள்ளாவோம்னு. இது வெரி ஷார்ட் டேர்மாகத்தான் இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது பல நாடுகள் இன்றைக்கி அமெரிக்காவுக்கு பெரிய எக்ஸ்போர்ட்டராக இருந்து கொண்டு இருக்கு. அதில் China is a major power. அதே மாதிரி வியட்நாம் இருக்குது. அதே மாதிரி வேறு சில கிழக்கத்திய நாடுகள், பல நாடுகள், அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ், இதெல்லாம் பல கண்ட்ரிகள், இவர்கள் எல்லாருக்குமே கடுமையான tariff என்பது trump நிர்வாகத்தால் போடப்பட்டிருக்கிறது. சில tariff கன்செஷன்கள் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கம்பேரிட்டிவ்லி அந்த நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய காம்படிட்டிவ்னஸில் இருக்கக்கூடிய ஒரு கேப்பில் India is better placed. இதை india எப்படி பயன்படுத்த போகிறது என்பது நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் கூட ஒரு தமிழ்நாட்டில் முன்னாடி ஒருத்தர் நிதியமைச்சராக இருந்தால் எனக்கு அவருக்கு மேலே தனிப்பட்ட முறையில் மரியாதை உண்டு. திமுகவில் இருக்கக்கூடியதில் ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு அமைச்சராக நான் அவரை பார்க்கிறேன். அது யாருன்னா நம்ம பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள். ஓரளவு சென்சிபிளான மனுஷனாக நான் அவரை பார்க்குறேன். எனக்கு அவர் மேலே அந்த மரியாதை உண்டு. அப்போ பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள் இடையில ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். என்னென்னா, நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எதை கண்டீர்கள், அதை கண்டீர்களா, இதை கண்டீர்களா அப்படின்னு எல்லாம் எழுதினார். ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி அதை பற்றி கேள்வி கேட்டார். அப்போ நான் அவருக்கு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்னால எப்படிப்பட்ட ரிட்டர்ன்ஸ் சமுதாயத்துக்கு வருதுன்னு அவருக்கு விளக்கமாக சொன்னேன். பட் நமக்கு ஸ்ரீ டிவியில் அதை பற்றி பேசக்கூடிய சூழல் அந்த நேரத்தில் வரல, அதனால நம்ம அந்த விஷயத்தை பற்றி பேசலை. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அதே மாதிரி is of doing business, இது ரெண்டுலேயும் india இப்போ பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால், now it is an opportunity for India to use this Trump tariff. ரெண்டு காரணம். சைனா எப்படி சைனாவுக்கு அவங்களுக்கு இடையில america வுக்கு இடையில பெரும் பிரச்சனை முத்தி கொண்டிருக்கிறது. சைனா என்ன சொல்கிறான், நாங்கள் we are not only the manufacturers but we are also a major கன்சியூமர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சைனீஸ் பாப்புலேஷனுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி இந்தியாலேயும் பாப்புலேஷன் இருக்குது. ஸோ அப்போ india மேனுஃபேக்சரிங் ஹப் ஆகும்போது நம்ம நாட்டில் வந்து மூலதனம் அதிகரிக்கும் போது பையிங் கெப்பாசிட்டியும் மக்களுக்கு அதிகமாகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக India will become a major market. So இன்றைக்கி சைனா போஸ்ட் பண்ணக்கூடிய மார்க்கெட்டுங்கக்கூடியது இந்தியாவிலும் இருக்கிறது. சைனா போஸ்ட் பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இன்றைக்கி நம்ம லேகிங். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து பிஜேபி எதிருங்க, தப்பு இல்லை. ஏன்னா பல விஷயங்களை நாங்களே தான் பிஜேபி படக்கூடிய தப்புகளை தப்புன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. பல நிகழ்ச்சிகளில் நம்ம பிஜேபி இங்கே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் தேசிய நலம் என்று வரும்போது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் சிந்திக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல போயாச்சுன்னா, தமிழ்நாட்டை நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டம்னு ஒன்று சொன்னீங்க. இதனால சீனா லாபப்பட்டது, தமிழகமும் பாரதமும் இதனால் நஷ்டப்பட்டது. ஸோ அப்போ உங்கள் அரசியல் காரணத்திற்காக நீங்கள் இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்து இந்த நாட்டுக்குள்ள பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்டை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது மத ரீதியான கலவரங்களை இந்த நாட்டில் ஏற்படுத்துவது, இது வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் அட்மாஸ்பியரை கெடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தவிர்க்க வேண்டும். நீங்கள் வேறு எந்த விஷயத்தில் வேணாலும் நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் வந்து அரசியல் செய்யுங்க. தேசத்தோடு பாதுகாப்புக்கும் தேசத்தின் வளர்ச்சிக்கும் எதிராக இந்த அரசியல் செய்யப்படக்கூடாது.
இதை வந்து இந்த நாட்டோட எதிர்கட்சி, இந்த நாட்டின் எதிர்கட்சிகள், அவங்க எதிர்கட்சிகளாக இருக்கணுமே தவிர எதிர்கட்சிகளாக தேசத்துக்கு இருக்கக்கூடாது. இதை வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யூனஸ் நேற்றுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது பங்களாதேஷின் அதிபர். அவர் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ tariff போட்டுட்டீங்க, எங்களுக்கு கொஞ்ச நாள் அதில் விலக்கு தாங்க, இல்லைன்னு சொன்னோன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி பங்களாதேஷிலிருந்து பல இன்வெஸ்ட்மெண்ட் வெளியில் வந்து கொண்டிருக்கிறது. அதை ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பயன்படுத்தக்கூடிய பகுதி நமது திருப்பூர் பகுதியாக இருக்க வேண்டும். இப்போ அதுக்கு ஏதுவான ஒரு சூழலை தமிழ் மாநில அரசு, தமிழக மாநில அரசு செய்து கொடுக்குமா? ஏன்னா ஏற்கனவே திருப்பூரில் மாநில அரசு அவங்களுக்கு இந்த பவரில் பண்ணக்கூடிய பிரச்சனை, லோக்கல் tax கூட்டினது, இதெல்லாம் அவங்க வந்து கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தை ஃப்ளாக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சில கஷ்டங்களை மாநில அரசு அவர்களுக்கு கொஞ்சம் விலக்கி கொடுத்தால் இன்னைக்கு வந்து இந்த டேரிஃப்னால india, குறிப்பாக தமிழகம் லாபப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதில் நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, இந்த trump modi ரிலேஷன்ஷிப்பில் நமக்கு என்ன லாபம் கிடைத்தது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, வேறு நாடுகளுக்கு மேலே சுமத்தப்பட்ட tariff சுமையளவு பாரதத்திற்கு மீது இல்லை. இதை எப்படி நாம் பயன்படுத்த போகிறோம், அதற்கு எப்படி இந்த நாட்டோட ஹியூமன் ரிசோர்ஸை நம்ம பயன்படுத்த போகிறோம், இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இன்று இந்த பாரத நாட்டில் இருக்கணும். ஏன்னா இன்னிப்போ கூட சமீபத்தில் கூட நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் மத்திய அமைச்சர் இது சம்பந்தமாக இன்னைக்கோ நாளைக்கோ சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய செய்தியை கூட கேள்விப்பட்டேன். இது ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கணும். இதுலேயும் தயவு செய்து அரசியல் செய்து விடாதீர்கள். இந்த trump tariffல இன்னொரு ஒரு லாபம் இந்த நாட்டுக்கு வர இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ யூரோப்பியன் மார்க்கெட் இருக்குது. இப்போ யூரோப்பியன் மார்க்கெட்டில் இப்போ இந்த நீங்கள் இப்போ சைனீஸ் இது எடுத்தாச்சுன்னா மேக்ஸிமம் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறது அமெரிக்கன் கம்பெனிஸுக்குள்ளது. ஸோ இதில் பல ப்ரோ அமெரிக்கன் கம்பெனிஸ் இப்போ வந்து they will try to switch over to India. ஏன்னா அவனுக்கு வந்து எந்த அமெரிக்காக்காரனும் america வில் பொருள் விற்கிறதுல உலகம் முழுக்க தான் விற்கிறான். இப்போ யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு இப்போ அநேகமாக வந்து சப்ளை பண்ணக்கூடியது யாராக இருக்க போகிறதுன்னா, இந்தியாவுக்கு அந்த மாதிரியான ஒரு இடத்தை பிடிப்பதற்கு இந்தியன் மேனுஃபேக்சர்டு ப்ராடக்ட்ஸ் அங்கே போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ கூட பாருங்கள், இந்த ட்ரம்ப்புக்குள்ள tariff it is going to kick in today. இப்போ இது கிக்கின் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டிலிருந்து பல ஃப்ளைட்டு நிறைய வந்து ஐஃபோனுங்கிறது america வுக்கு போச்சா, ஏன்னா இந்த டேரிஃபுக்குள்ளே அது வந்து விடக்கூடாது அப்படின்னு. ஸோ இப்போ ஐஃபோன் இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய இவ்வளவு ஐஃபோன் அங்கே போகுது அப்படின்னா the production will automatically be ramped up in இந்த இந்தியன் ஃபெசிலிட்டி. இதுதான் நடக்க போகுது. இப்போ வேறு நாடுகளுக்குள்ள டாரிஃபுகள் அதிகமாகும் போது இதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி எங்கெங்கெல்லாமோ வச்சுருப்பான். அப்போ எது அவங்களுக்கு சீப்பர் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது India will be a cheaper option. So இப்போ it is not only Indian market, the entire European மார்க்கெட்டில் இந்தியன் மேனுஃபேக்சர்டு குட்ஸு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அந்த மேனுஃபேக்சரிங்க்கு ஏற்ற மாதிரியான சூழல் என்பதை பாரத நாட்டில் தயார்படுத்துவதற்கு இந்த ட்ரம்புக்குள்ள இந்த tariff என்பதை இந்த நாடு பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஒரு வாய்ப்பு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ போக்ரான் அணுவெடிப்பு சோதனை வந்தது. இந்த அணுவெடிப்பு சோதனை வந்த நேரத்தில் வந்து america இம்போஸ் பண்ணிச்சு சில சாங்ஷன்ஸை. ஆனால் அந்த நேரத்தில் பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இல்லை நாங்களே அதை பார்த்துக்கிறோம் அப்படின்னாரு. இன்றைக்கி வந்து அணு சக்தி துறையில் சுயசார்புடையதாக இன்று பாரத நாடு ஆனதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் சாங்ஷன் கொடுப்பேன், சரி பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னது. அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரொபல்ஷன், லிக்விட் ப்ரொபல்ஷன் இன்ஜின் அது கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை வந்தது. அப்புறம் இந்த காவேரி இன்ஜின் ப்ரோக்ராம் நம்ம டெவலப் பண்ணோம். இன்றைக்கி வந்து ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு கூட இப்போ காவேரி இன்ஜின் ப்ரோக்ராமை கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதான ஒரு சூழல் இன்று பாரத நாட்டில் ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இந்த டேரிஃப்னால இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவுக்கு வந்து டெக்னாலஜிக்கலி ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சி இந்த நாட்டில் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இனோவேஷனில் வந்து நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. கவர்மெண்ட் அந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் சொல்லும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிற பணம் போதாது, கூட 400 கோடி ரூபாய் ஒதுக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். I stand with the same thing. என்னென்னா investment has to go into research. ஏன்னா இது ஒரு opportunity for us to take on the entire world. ரெண்டாவது, எனக்கு ஒரு விஷயத்தில் எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் ஈரானுக்கும் america வுக்கும் பிரச்சனை வந்தோடனே ஈரானில் எண்ணெய் வாங்காதே என்று சொன்ன உடனே சரிங்க அப்படியே நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி america வின் காலில் விழுந்து இந்திய தேசிய நலனை புறக்கணித்தது இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கம். ஆனால் நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அதை மீறி ரஷ்யாவில் எண்ணெயை வாங்கியது modi அரசாங்கம். அதனால் எப்படி ட்ரம்ப்கிட்ட டீல் பண்ணுவார் modi அப்படிங்கிறதுல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உன் நாட்டுக்கு நல்லது நீ ஒரு விஷயத்தை நினைத்தால் என் நாட்டுக்கு எது நல்லதோ அதை நான் செய்வேன். இதை சொல்லக்கூடிய ஒரு திராணி உள்ள அரசாங்கம் இன்று நமக்கு அமைந்திருக்கிறது. இப்போ இந்த பேக்ரவுண்டில் ட்ரம்ப்புக்குள்ள இந்த டேரிஃபுங்கக்கூடியதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசு இன்று இந்த பாரத நாட்டில் அமைந்திருக்கிறது. இது நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதை முழுமையாக இந்த தேசம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், பத்திரிகைகள், எக்ஸ்போர்ட்டர்ஸ், இம்போர்ட்டர்ஸ், மேனுஃபேக்சரர்ஸ், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இவங்க எல்லாரும் நேஷ்னல் இன்ட்ரெஸ்டோடு அலைன் பண்ணணும். இதை வைத்து உங்களுக்குள்ள சின்ன சின்ன அரசியல் பேச்சுக்களோ இல்லைன்னா அரசியல் செயல்பாடுகளோ ஒன்றை முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்தீர்கள் என்றால் பாரத நாடு இன்னைக்கு வல்லரசாகிறதுக்கு 2047இல் இந்த நாடு ஒரு வல்லரசாக இருக்குங்கிறாங்க. ஆனால் இந்த ட்ரம்ப்புக்குள்ள இந்த tariff, போஸ்ட் tariff சினாரியோவில் இது ஒரு 7 வருஷம் முன்னாடியே கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. I am seeing this Trump tariff as an opportunity, not as a challenge, provided we utilize it.